தமிழகத்தில் வந்து சாலை வந்து ரொம்பவே டேமேஜ் ஆயிருக்கு. குறிப்பாக சென்னையில் ஒரு சின்ன ஃப்ளட்டுக்கு கூட வந்து தாங்காது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கே பார்த்தாலும் ஒன் வே ஒன் வே அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விவேக் சார் கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், எல்லா இடத்துலையும் ஒன் வே ஒன் வேனா எங்க ஆந்திரால தான் நிற்போம் போல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிலமை வந்துருமா சார்? இதெல்லாம் எப்போதான் சரியாகும்?
இன்னும் 4 வருஷம் சில மெட்ரோ சிட்டிஸ், அதாவது மெட்ரோ ட்ரெயினோட வேலைகள் முடியணும். இன்னும் ஒரு 4 இயர்ஸ் இருக்குது. இந்த 4 இயர்ஸ் முடித்து சென்னை ஃபுல்லாக முடிஞ்சு அடுத்த புறநகருக்கு போக சொல்ல இவங்களோட வழிகள் நல்லாவும் அந்த டைமில் தான் நம்மளோட ரோட் லெவல்லாம் அழகாக பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் ஆகணும். இன்னும் சில மாற்றங்கள், எதிர்பார்க்காத மாற்றங்கள். ஏன்னா நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துரிதமான சாலைகள் வரணும். துரிதமான நமக்கு இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம போகக்கூடிய இது எல்லாமே வந்து சிக்னல்லாம் ஒரு துரிதமான இருக்கும். ஒரு மக்களுக்கு வந்து எந்த காரணத்தும் ஒரு ஆபத்து ஏற்படாத நிலைமையை ஏற்படணும். ஒரு சிங்கப்பூர்லாம் எடுத்திங்கன்னா ஒரு மனித உயிருக்கு எந்த காரணமும் ஆபத்து வராது. அந்த ஒரு நிலைமையாக ஒவ்வொரு ஏரியாலும் ஒவ்வொரு சிக்னல், ஒரு சாதாரண ரோட்டில் போனால் கூட அந்த சிக்னல் இருக்கும். அந்த சிக்னலை தாண்டி தான் போவாங்க. அதே மாதிரி மக்கள் அந்த சிக்னல் வழியாக தான் போவாங்க. எதிர்க்க கிராஸ் பண்ணியோ இல்லை மற்ற இடத்துல எகிரி குச்சி போகிறதோ அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்காது. ஸோ நம்மளும் அதுக்கான வழி நாமே எடுத்துக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த நம்ம இந்தியாவை உருவாக்க முடியும். நாமே போடக்கூடிய திட்டங்கள், மக்கள் மக்களாகவே உருவாக்கக்கூடிய திட்டங்கள், மக்களுக்கு வழியாக நடத்தக்கூடிய நிலைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்குன்றதை சொல்கிறேன். அதேமாதிரி மக்களும் அதுக்கு தகுந்த மாதிரி வழிகள். இப்போ வந்து நிறைய ஹெல்மெட்டு கரெக்டாக போட்டுன்னு போகிறாங்க. பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹெல்மெட்டு, அது மாதிரியா கார் வாகனங்கள், அதே மாதிரி சாலை முறைகள் இதெல்லாம் பின்பற்ற சொல்ல சாலை முறைகளும் நல்ல வழிகள் வரும்ன்றதை சொல்கிறார்.
ஆமாம் சார்.
ஆனால் இன்னும் 4 வருட காலங்களுக்கு அப்புறமா நல்ல வழிகள் கிடைக்கும்.